உலகத்திலேயே எங்கும் இல்லாதவாறு 106 ஏக்கர் 80 காணி நிலத்தை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பார்வதிபுரம் மக்களிடம் தானமாக பெற்று அந்த 106 ஏக்கர் நிலம்தான் பெருவெளி தலம் என்கிறார். அதாவது வெட்டவெளி தலம் என்கிறார். உலகிலேயே ஒரு வெட்டவெளியை தலம், வெட்டவெளி நிலத்தை உடனே வெளின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவுஜீவிகளை என்ன சொன்னாங்கன்னா அது விண்வெளி வான்வெளி என்று உருட்டி கொண்டிருந்தார்கள். காரணம் அவங்களுக்கு தமிழ் தெரியாது. தமிழர்களிடம் ஒரு தமிழ் சொல்லுக்கு அவங்க பிறமொழியாளர் வந்து விளக்க சொல்லி இதுதான் விளக்கம் என்று நீங்கள் நம்ப வேண்டும் என்று நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. நல்ல வேளையாக நீதிமன்றத்தில் அது எடுபடவில்லை. வெளி என்றாலே நீங்கள் வந்து அதற்கு பல பொருட்கள் இருந்தாலும் கூட இங்கே பெருவெளி தலம் என்றால் வெட்ட வெளித்தலம் என்று பொருள். நம்ம இன்று கூட நம்ம வந்து கிராமங்களிலோ நகரங்களிலோ இருக்கிறவங்க, அப்பா வெட்ட வெளியில் நிற்காதப்பா, பனி தலையில் கொட்டுது, வெட்ட வெளியில் நிற்காதீங்க, வெயில் அதிகமாக இருக்குது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வெட்ட வெளி தலம் அதர்தான் பெருவெளித்தலம். ஆக 106 ஏக்கருமே ஒரு பெருவெளித்தலம் என்கிறார். அந்த 106 ஏக்கர் எதற்காக வள்ளல் பெருமானார் வந்து அவ்வளவு பெரிய இடத்தை வந்து உருவாக்கினார்னா, அதை பூமியினுடைய நெற்றி பொட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக தைப்பூசத்தன்றும் அதே போல் மாதப்பூசத்தன்றும், அதிலும் தைப்பூசத்தன்று சந்திர சூரியன் ஒரே நேர்கோட்டில் தெரிவது அன்று முழு நிலவு நாள், பௌர்ணமி நாள். அந்த நாளில் அந்த நிலப்பரப்பில் வந்து நிற்பவர்களுக்கு, அமர்பவர்களுக்கு முழு பலனும் கிடைக்கிறது. எனவே தான் அவர் ஒரு சின்ன கூட்டுக்குள்ளே கொண்டு போய் ஒரு கோயில் போல அடைக்காம 106 ஏக்கர் பெருவெளியும் வந்து வெட்டவெளித்தலத்தையும் தலம் என்கிறார், கோவில் என்கிறார். இந்த வெட்டவெளித்தலம் என்கிற பெருவெளித்தலத்தை வந்து குறிப்பதற்காக, இந்த உலக மக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் ஒரு அடையாளமாக அங்கே ஒரு ஞான சபையை நிறுவினேன்றார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஞான சபை என்பது மட்டும் கோவில் அல்ல, அது ஒரு அடையாளம், அது ஒரு கொடி, அது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா குறியீடு. அந்த ஒட்டுமொத்தமான 106 ஏக்கர் அந்த பெருவெளித்தலத்தை குறிப்பதற்காகத்தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞான சபையை உருவாக்கியிருக்கார். அதே போல் பசிப்பிணி போக்குவதற்காக தர்மசாலையை உருவாக்கிறார் இறைவனுடைய கட்டளைப்படி. இப்படி மீண்டும் மீண்டும் பல முறை சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதில் வாங்கி கொள்ளாமல் வேண்டுமென்றே தமிழ் பற்றி அறிந்திராதவர்கள், சன்மார்க்கம் பற்றி அறிந்திராதவர்கள், தமிழ் மொழியினுடைய பொருளே அறிந்திராதவர்கள் தமிழர்களுக்கு வந்து விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக வெட்ட வெளித்தலம் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்றார். வெட்ட வெளித்தலத்தில் சுடர் வந்து வருமா? சந்திரன் வந்து காலையில் வந்து மேற்கேயும் சூரியன் கிழக்கேயும் தைப்பூசத்தன்று கண்களுக்கு தெரியும். அப்பொழுது அந்த ஞான சபைக்குள்ளே இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதியான அந்த ஒளி ஏற்றப்படும். அப்பொழுது சந்திரன் மேலேயும் சூரியன் மேலேயும் சந்திர சூரியர் ஒளி பெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலம் என்று ஞானசபையை குறிப்பிடுறார். அப்போ ஞானசபை உள்ளிட்டு அந்த 106 ஏக்கரையும் குறிப்பிடுறார். அந்த பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் குறிப்பிடுறார். இதை விட வள்ளல் பெருமானாருடைய இந்த பாடலை விட, இந்த வரிகளை விட, அது வெட்டவெளித்தலம் பெருவெளித்தலம் என்பதற்கு வேறு என்ன ஆதாரம் வேண்டும், என்ன சான்றுகள் வேண்டும்?